இயேசு கிறிஸ்துவின் இதய உறவில் வாழும் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் இந்நிகழ்வின் வாயிலாக உங்களுடன் இணைவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களது சிறிய சிந்தனையையும் உங்களது சிறிய நேரத்தையும் ஒன்றாக செலவிடுவதில் மனம் மகிழ்கின்றது. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் எண் 112ஆம் திருப்பாடல். இத்திருப்பாடல் ஒரு தொடர்ச்சி பாடலாகவே அமைகின்றது. இத்திருப்பாடலிற்கு முன் வருகின்ற 111ஆம் திருப்பாடலின் தொடர்பு கொண்டதாக, அதாவது அதனுடைய தொடர்ச்சி பாடலாகவே இது அமைகின்றது. ஆகவே இரண்டு திருப்பாடல்களையும் நாம் புரிந்து கொண்டால் திருப்பாடலின் அர்த்தங்களும் திருப்பாடலின் புகழ்ச்சிகளையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். 111ஆம் திருப்பாடல் ஆண்டவரை போற்றுதலை பற்றியும் நீதியின் செயல்கள், அதாவது ஆண்டவரின் நீதியின் செயல்களை பற்றியும் எடுத்துரைக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, 112ஆம் திருப்பாடல் அவருக்கு அஞ்சி நடப்போரை பற்றி எடுத்துரைக்கின்றது. ஆண்டவரின் செயல்களையும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர், இவை இரண்டையும் நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் எவ்வளவு நீதியானவர், எவ்வளவு நேர்மையானவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. 111ஆம் திருப்பாடலின் கடைசி வசனம், அவர் தம் கட்டளைகளை கடைபிடிப்போர் நல்லறிவு உடையோர் என்று வாசிக்க கண்டோம். 112ஆம் திருப்பாடலின் முதல் வசனம், அவர் தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைகிறார்கள் என்று வாசிக்கின்றோம். ஆகவே இரண்டு வார்த்தைகள் நமக்கு மிகவும் விளக்க உரையாக அமைகின்றது. முதல் வார்த்தை நல்லறிவு உடையோர் என்றும், இரண்டாம் வார்த்தை பெருமகிழ்வு அடைவோர் என்றும் குறிப்பிடுகின்றது. நல்லறிவு உடையோர், இது நீதிமொழிகளில் ஞானத்தின் தொடக்கமே இறைவனாக இருக்கின்றார் என்று நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. பெருமகிழ்வு, வாழ்வின் பெருமகிழ்வாக ஆண்டவரே உள்ளார் என்பதை எடுத்துரைக்கின்றது. இது இரண்டில் இருந்தும் வாழ்வின் தொடக்கமும் இறைவன், வாழ்வின் முடிவும் இறைவன். ஆகவே நம் வாழ்வில் தொடக்கம் முதல் முடிவு வரை இறைவன் நம்முடன் முழுமையாக வாழ்கின்றார் என்பதை எடுத்து கூறுகின்றது. இன்னும் குறிப்பாக எந்த பருவத்தினாக இருக்கட்டும், குழந்தை பருவத்திலோ, இளமை பருவத்திலோ, முதிர் பருவத்திலோ, எந்த பருவத்திலோ எந்த நிலையிலோ நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் முழுமையாக வாழ இறைவன் நம்மில் முழுமையாக இருக்கின்றார் என்பதை உணர்த்துகின்றது. இத்திருப்பாடலின் இரண்டாம் வசனத்தில் நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசீர் பெறும் என்று வாசிக்க கேட்கிறோம். நேர்மையாளர் என்றாலே நம் மனதிற்கு வருவது மரியாவின் கணவர் யோசேப்பை பற்றித்தான். திருவிவிலியத்தில் நேர்மையாளர் என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையில் அவர் வாழ்வை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஒரே ஒரு வார்த்தையில் அவர் வாழ்வை, அவர் சுற்றி இருப்பவர்களின் வாழ்வையும் ஆசீர் பெற்றதாக மாற்றுகின்றார்.
மேலும் நேர்மையாளர் என்று வருகின்ற ஒரே ஒரு வார்த்தையில் தனது மகன் வழியாக இன்று வரை அவர் நமக்கு ஆசி வழங்கி வருகின்றார். வசனம் 3இல் நம் மனதில் இருக்கும் குழப்பங்களை, நம் மனதில் இருக்கும் ஆழ்ந்த சிந்தனைகளை தெளிவுபடுத்த மன அமைதி நமக்கு வழங்குகின்ற இறைவன் நம்முடன் என்றும் வாழ்கின்றார், வழி நடத்துகின்றார் என்பதை பார்க்கின்றோம். வசனம் 5இல் அடுத்தவர்களுக்கு உதவி புரிவது, அதாவது அடுத்தவர்களுக்கு அல்ல, முதலில் உடன் இருப்பவர்களுக்கு உதவி புரிய நம்மை முன் நிறுத்துகின்றார் இறைவன். ஆகவே நாம் உதவி புரிவதன் மூலம், நன்மையான செயல்களை புரிவதன் மூலம் நம்மை என்றும் காக்கின்றார். இவை அனைத்து செயல்களையும் ஒருவர் செய்வதன் மூலம் அவரது இதயம் கடவுளில் தங்குகின்றது, அவர்களது நெஞ்சம் இறைவனில் நிலையாய் நிற்கின்றது என்று நாம் வாசிக்கின்றோம். இன்னும் குறிப்பாக நமது செயல்களில் ஆண்டவர் நமக்கு இன்னும் மிகுதியாக ஆசீர் அளிக்கின்றார் என்று நாம் உணர்கின்றோம். ஆகவே நன்மையான செயல்களை, நல்ல செயல்களை நாம் செய்வதன் மூலம் இறைவன் ஆசீரை மற்றவர்களுக்கு அளிக்கும் கருவியாக நாம் என்றும் வாழ அவர் நம்மை தயார் செய்கின்றார். நான் முன்பே கூறியது போல நம் வாழ்வில் இறைவன் முழுமையாக வாழ்கின்றார். ஆகவே முழுமையாக வாழ்கின்ற இறைவன் நமக்கு என்றும் துணையாளராக இருக்க, நமக்கு என்றும் துணை நிற்க ஜெபிப்போம். எங்களை வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்வில் நல்ல வழியில் நடக்கவும் நன்மை செய்யவும் இறைவனின் அன்பை பகிர்ந்து அர்த்தமுள்ள வாழ்வு வாழ அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.